ஃபஸ்ட்டு வந்து கருவேப்பிலையை நல்லா க்ரீனிஷாக இருக்க மாதிரி கருவேப்பிலை எடுத்து வாங்கி வச்சுக்கிட்டு நல்லா ட்ரையாக வந்துட்டு போட்டுட்டு ரோஸ்ட் பண்ணுங்கள். ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுட்டு அதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்துட்டு உளுந்து, 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 4-5 வரமிளகா போட்டுங்க. ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் வந்து குண்டு வத்தல் போட்டுங்க. கொஞ்சமாக வந்து சீரகம் ஆட் பண்ணிங்க. இதெல்லாமே போட்டு ட்ரையாக ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுங்க. கருவேப்பிலை வந்து ஒரு கையளவுக்கு போடணும் கண்டிப்பான முறையில். அப்போ தான் வந்து அட்லீஸ்ட் அந்த ஒரு பேலன்ஸ் கிடைக்கும், கலர் பேலன்ஸும் கிடைக்கும், டேஸ்ட் பேலன்ஸும் கிடைக்கும். ஸோ அதனால் ஒரு கையளவுக்கு இந்த இதெல்லாம் ஆட் பண்ணும்போது ஒரு கையளவு கருவேப்பிலை போட்டுங்க. கொஞ்சமாக பச்சரிசி போட்டிங்கன்னா கொஞ்சம் கலர் வந்து மாற்றி கொடுக்காது. அதாவது க்ரீனிஷ் ரொம்ப டார்க்காக ஒரு மாதிரி டார்க் பச்சையாக இருக்கும். பச்சரிசி ஆட் பண்ணும்போது ரொம்ப ஃப்ளேவராகவும் இருக்கும், அதே நேரத்தில் வந்து கலரையும் ஈவன் பண்ணி கொடுக்கும். ஸோ அதனால் பச்சரிசி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் பவுடர் பண்ணி தனியாக எடுத்து வச்சுங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெயில் வந்து கடுகு, உளுந்து, லைக் கடலைப்பருப்பு, பச்சை மிளகா 2 பச்சை மிளகா போட்டுங்க. போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ரோஸ்ட் பண்ணிவிட்டு வந்துட்டு இந்த கருவேப்பிலை பொடி அதில் போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணிவிட்டு உதிரியாக வடித்து வச்சுருக்க சாதத்தை வந்து அதில் போட்டுட்டு நல்லா கிளறிட்டு ஒரு பிஞ்சு வந்து பெருங்காய பொடி மட்டும் ஆட் பண்ணிக்கங்க. முடிஞ்ச அளவுக்கு கார்லிக் பவுட்ரு அப்படி ரோஸ்ட் பண்ணி எண்ணெயில் போட்டு ரோஸ்ட் பண்ணி காய வச்சு ஒரு பவுட்ரு இருக்கும். ஸோ அந்த பவுட்ரையும் இதில் ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணிவிட்டு சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ரொம்ப ஃப்ளேவராகவும் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.